வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு BALOCHISTAN பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். ஒரு நாட்டை வீழ்த்தணும் அப்படின்னா மக்கள் எல்லாருமே நினைக்கிறது யுத்தம், ராணுவ வீரம், பீரங்கிகள், ஏவுகணைகள். அது கிடையாது. ஒரு நாட்டை வீழ்த்துறதுக்கு மிக முக்கியமான ஒரு யுக்தி அப்படின்னா அந்த நாட்டுடைய ஃபால்ட் லைன்ஸ் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறது. ஒரு பில்டிங் இருக்கு, அந்த பில்டிங்ல சில முக்கியமான இடத்துல விரிசல்கள் இருக்கு, ஒரு சில தூண்கள் பீம்ஸ் அப்படின்றது வீக்கா இருக்கு அப்படின்னா நீங்க அந்த இடத்த துல்லியமா தாக்குனீங்கன்னா அந்த பில்டிங் கீழே விழுந்துரும். அது மாதிரிதான் ஒரு நாடுமே. இப்ப இந்தியாவுக்கு பல ஃபால்ட் லைன்ஸ் இருக்கு, இப்பவுமே இருக்கு. உதாரணத்துக்கு பாகிஸ்தான் 80கள்ல எடுத்த K2 project, Kashmir மற்றும் காலிஸ்தான். எத்தனாயிரம் உயிர்கள் நம்ம இது வரைக்கும் விலை கொடுத்திருப்போம், பொருளாதார ரீதியா எவ்வளவு பின்னடைவை சந்திச்சிருப்போம், இன்னமும் அந்த பிரச்சனைக்காக எவ்வளவு ராணுவ வீரர்கள் உயிர் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். இதுதான் பாகிஸ்தானுடைய வெற்றி, இந்தியாவை டீஸ்டபிளைஸ் பண்றதுக்கான ஒரு நிகழ்வு. அடுத்தது நம்மளுடைய வடகிழக்குல இருக்கக்கூடிய இன்சர்ஜென்சி, அங்க இருக்கக்கூடிய சிறு சிறு குழுக்கள், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சைனா எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா யூட்டிலைஸ் பண்ணாங்க, வடகிழக்கு எந்த அளவுக்கு பதட்டத்துல வச்சாங்க, அந்த இடத்த எந்த அளவுக்கு பின்தங்கி வைக்கக்கூடிய அளவுக்கு இந்தியாவை ஃபோர்ஸ் பண்ணாங்க அப்படின்றத பார்த்தோம். இப்ப மீண்டும் நம்ம வளர்ச்சி பாதைக்கு வந்துட்டு இருக்கும்போது மணிப்பூர்ல ஒரு வருடம் ஒன்றரை வருடம் என்ன நடந்துச்சு அப்படின்றத பாக்குறோம். ஸோ அந்த மாதிரியான இடங்கள்ல சைனா அந்த ஃபால்ட் லைனை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா மாவோயிசம், இந்த லெஃப்ட் சென்டர்டா சைனா ஸ்பான்சர்டா இங்க இருக்கக்கூடிய நிறைய அர்பன் நக்சல்ஸ்ல எல்லாம் இவங்கெல்லாம் தொடர்ந்து இது பண்ணாங்க. மாவோயிசம் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. ஸோ மெஜாரிட்டியா பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டோடைய ஃபால்ட் லைன் அப்படின்றது இன ரீதியாவோ மத ரீதியாவோ நில ரீதியாவோ இல்ல எத்னிக் குரூப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நார்த் ஈஸ்ட் மாதிரியான பிரச்சனைகளா இருக்கலாம், இல்ல தண்ணீருக்காக கூட இருக்கலாம். ஸோ இதை தான் ஒரு நாடு எக்ஸாக்டா ஒரு ஃபால்ட் லைனை இன்னொரு எதிரி நாடு யூஸ் பண்ணுவாங்க. வடக்கு தெற்கு டிவைடு, கிழக்கு மேற்கு, இந்த மாதிரி பிரிவினை பிரிவினைன்னு ஒரு இருக்கும். பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் அப்படின்னு இருந்ததுன்னா அதுல அண்ணன் தம்பி மாமா மச்சான் உறவு எல்லாத்துக்குமே சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இரண்டு மனிதர்கள் ஒரு ரூம்ல இருந்தாலே அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்க தான் செய்யும், வேற்றுமைகள் இருக்க தான் செய்யும். இந்த தான் பக்காவா ஐடென்டிஃபை பண்ணி அந்த நாட்டை வீழ்த்துறது ஃபால்ட் லைன். இவ்வளவும் பண்ண பாகிஸ்தானுக்கு தன்னோட ஃபால்ட் லைன் என்னன்னு தெரியல பாத்தீங்களா. பாகிஸ்தானுடைய ஐந்து முக்கியமான அதாவது பாகிஸ்தானா 5 மாகாணங்களா நம்ம பிரிக்கலாம். முதல்ல பஞ்சாப், ஆட்சி, அதிகாரம், நீதிமன்றம், காவல்துறை, அட்மினிஸ்ட்ரேஷன், ராணுவம், பட்ஜெட் எல்லாமே அதிகமா இருக்கிறது பாத்தீங்க, செல்வந்தர்கள் அதிகமா இருக்கிறதுனா பஞ்சாப். அதுக்கு அடுத்தது சிந்த், விவசாய பூமி மற்றும் கராச்சி துறைமுகம். மூணாவது BALOCHISTAN, இருக்கிறதுலே மிகப்பெரிய நிலப்பரப்பு, அதிகமான கனிம வளங்களை கொண்ட இடம். பாகிஸ்தானுடைய மினரல் வெல்த்லேயே கிட்டத்தட்ட 80% பாத்தீங்கன்னா BALOCHISTANல தான் இருக்கு. அதுவும் ஒரு துறைமுகத்தை கொண்ட இடம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா கைபர் பக்துன்குவா ப்ராவின்ஸ், பஸ்தூனிகள் அதிகமா வசிக்கக்கூடிய இடம், ரொம்ப பின்தங்கிய அது வறட்சி இருக்கக்கூடிய மிக ராஜஸ்தான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆப்கானிஸ்தான் மாதிரி இருக்கக்கூடிய இடம். அதுக்கப்புறம் இவங்க ஆக்கிரமிப்பு செய்து இருக்கக்கூடிய காஷ்மீர், அதை வந்து ஃபெடரலி அட்மினிஸ்டர்ட் இதுன்னு சொல்லுவாங்க, அரசுன்னு சொல்லுவாங்க, ஆசாத் காஷ்மீர்னு அவங்க பேசுவாங்க. பட் நம்ம கிட்ட வந்து இல்லீகலா ஆக்குப்பை வச்சிருக்க காஷ்மீர். இப்ப இந்த ஃபால்ட் லைன் எடுத்தீங்கன்னா இந்த பெரிய பில்டிங்ல இந்த 4 தூண்ல 2 தூண் ஏற்கனவே பயங்கரமா ஆட்டம் கண்டுட்டு இருக்கு. அதுல ஒரு தூண் கம்ப்ளீட்டா உடையறதுக்கான கிளியர் சைகை வந்து வந்துருச்சு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலுச்சிஸ்தானோட ஒரு ஃபேமஸ் ஆக்டிவிஸ்ட் மற்றும் ஒரு கட்டுரையாளர் மிர்யார் பலூச் பலுச்சிஸ்தானை ஒரு தனி நாடா அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ரிப்பப்ளிக் ஆஃப் BALOCHISTAN அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. தனி கொடியை உருவாக்கிட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மேப்போட வரைபடத்தையும் அந்த நாட்டுக்கான வரைபடத்தையும் போட்டு ஒரு அசம்பிளியை உருவாக்கிட்டாங்க. மக்கள் பிரதிநிதிகள்லாம் வச்சு பாராளுமன்றமே உருவாக்கியிருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். உடனடியாக இது இன்னைக்கு BALOCHISTAN தனி நாடாயிருச்சா அப்படின்னா கிடையாது. அதற்கான துவக்கம் இன்னைக்கு கரெக்டா தெளிவா இன்டர்நேஷனல் அட்டென்ஷனோட இப்ப அந்த பிள்ளையார் சொல்லியே போடப்பட்டிருக்கு. இதுக்கு கூட இருக்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான தலைவர் பிலால் பலூச். பிலால் பலூச் சொல்றது இந்திய அரசாங்கத்துக்கு ஃபார்முலாவே ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்திருக்காரு. எங்க நாட்டை ரிப்பப்ளிக் ஆஃப் பலுச்சிஸ்தானை ஒரு நாடா நீங்க முதல்ல அங்கீகரிங்க, அங்கீகரிச்சு எங்களுக்கு ஒரு தூதரகத்துக்கான இடத்த கொடுங்க டெல்லியில அப்படின்ட்டு. அதன் பிறகு நாங்க இங்க பேஸ் பண்ணி பல நாடுகளோட இந்தியாவோட ஆதரவோட நாங்க பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை நாங்க பெற்றுக்கிறோம். எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் சம்பந்தம் கிடையாது, எங்களை ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்க பாகிஸ்தான்ல இருந்து நாங்க விடுதலை பெற்று விட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க அறிவிச்சிருக்காங்க. இதுல அவங்க சொல்லக்கூடிய மிக முக்கியமான அதுதான் நம்ம மக்களுடைய ஒரு மக்கள் ஃபேஸ் யாரு, ஒரு பொலிட்டிக்கல் லீடர் நிச்சயமா வேணும், மாஸ் லீடர். அதுதான் டாக்டர் மாரங் பலூச், 32 வயது இளம் பெண்மணி. அவங்கள இப்ப ஜெயில வச்சு அவங்க டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. எழுதி வச்சுக்கங்க, இந்த பாகிஸ்தான் இருக்கக்கூடிய பஞ்சாபி மூடர்கள் இந்த பெண்மணியை மட்டும் ஜெயில ஏதாவது பண்ணாங்கன்னா BALOCHISTAN வெகு விரைவில் தனி நாடா உண்மையாமே உருவாகிறோம். அதுல வந்து மாற்று கருத்தே இருக்க முடியாது. இதை இன்னும் ஆம்பிளிஃபை பண்றாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில இருக்கும்போது BALOCHISTAN வெல்ஃபேர் அசோசியேஷன், இது ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய பன்ஸ்வாலா நகரத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்க பலுச்சிஸ்தான்ல இருந்து அந்த காலகட்டங்கள்ல ஓடி வந்து அதன் பிறகு இந்தியால வந்து தஞ்சம் புகுந்து இப்ப இந்தியர்களா மாறிட்டாங்க. அவங்க இந்தியாவுடைய குடிமக்கள், நம்ம மக்கள் தான் அவங்க. ஆனா பலூச்சிய பூர்வீகமா கொண்டவங்க. அவங்க இப்ப பிரதமர் மோடிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. 1948லயே நாங்க இந்தியா கூட சேரணும்னு சொல்லும் போது அதை நம்ம விட்டுட்டோம். ஆனா அந்த டைம்ல எங்களுக்கு வலுக்கட்டாயமா ஆக்கிரமிச்சு பாகிஸ்தான் தங்களோடதாக்கிட்டாங்க. எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் சம்பந்தம் கிடையாது. 70 வருடம் அடக்குமுறை, வன்முறை, வஞ்சம், எங்களோட இயற்கை வளம் சூறையாடப்பட்டிருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் இது வரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க. சொந்த நாட்டு மக்கள் மேலேயே விமானப்படை வைத்து குண்டு வீசின ராணுவம் பாகிஸ்தான் ராணுவம், தீவிரவாதிகளை வைத்து எங்களை கொன்னுட்டு இருக்காங்க, தினம் தினம் கொன்னுட்டு இருக்காங்க. அதே மாதிரி எங்களை ஒரு லேபரா, பாண்டட் லேபரா சீனாவுக்கு அடிமையா இவங்க மாத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கு இந்த சுதந்திரம் அப்படின்றது வேணும். இந்த எங்களுடைய மக்கள் இருக்கக்கூடிய BALOCHISTAN இருக்கக்கூடிய எங்க மக்கள் அவங்க இந்த தனி நாடு உருவாக்கியிருக்காங்க, நம்ம நாடு இதை அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதுல take principle and bold steps to recognise free Balochistan as an independent state. தைரியமா போல்டா நீங்க வந்து ஒரு கொள்கை ரீதியான ஒரு முடிவை மோடி ஐயா அவர்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் கொடுத்திருக்காங்க. ஐநா பாதுகாப்பு, ஐநாவுடைய ஜெனரல் செக்ரட்டரிக்கும் பொதுச் செயலாளருக்கும் லெட்டர் எழுதியிருக்காங்க. ஐநாவுடைய சட்டத்திட்டங்களை எல்லாமே பாகிஸ்தான் மீறிட்டு இருக்கு. ஸோ எங்களுக்கு ஐநாவுடைய அங்கீகாரமும் வேணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய BALOCHISTAN வெல்ஃபேர் அமைப்பு கொடுத்திருக்காங்க. இதே சமயம் BALOCHISTAN லிபரேஷன் ஆர்மி மிகப்பெரிய தாக்குதலை சமீபத்தில் செஞ்சாங்க. 58 பாகிஸ்தான் வீரர்கள் கடந்த 2-3 நாட்கள்ல மட்டும் கொல்லப்பட்டிருக்காங்கன்னா பாருங்க. அவங்க இந்தியாவுக்கு ஒரு ஃபார்முலா லெட்டர் எழுதியிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய சில முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். பாகிஸ்தானுடைய இந்த சீஸ்ஃபயர் டிராமாவை நம்பாதீங்க, இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்பாதீங்க. இவங்களுக்கு முதுகுல குத்துறது பயங்கரவாதத்தை தவிர எதுவும் தெரியாது. இப்ப நீங்க கொடுத்த அடியில பயங்கரமா வாங்கியிருக்கிறாங்க. இனி இவங்க மீண்டும் சைனாவுடைய உதவியோடு இவங்களுடைய எதிரி நட்பு நாடுகளை வைத்து மீண்டும் இந்த மாதிரியான பயங்கரவாத செயலை தாக்குறதுக்கான எல்லா திட்டத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு எதிராக, உலகத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய ISIS மற்றும் ISISK, அல் கொய்தா, ISIS Khorasan சொல்லக்கூடிய அந்த தீவிரவாத அமைப்பு, ஜெய்ஷ் முகமது, அல் பதர், லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன், இவங்க எல்லாமே இப்பவும் பயிற்சி கேம்ப்ஸ்லாம் வச்சிருக்கிறாங்க. இந்தியாவை தாக்குறதுக்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செய்து நீங்க எங்களை நம்ப வேணாம். அணு ஆயுதத்தை வைத்துட்டு இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீம் ஐடியாலஜி, வயலண்ட் ஐடியாலஜி கொண்ட நாடு வந்து பாகிஸ்தான். இந்த நாட்டுனால உலக அமைதிக்கே பங்கம். உலக நாடுகளுக்கும் அவங்க ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. இவங்க கூட நீங்க உறவு வச்சுக்கிட்டோ இல்லை இவங்களுக்கு வந்து நீங்க கடன் கொடுத்தீங்களோ அப்படின்னா என்னைக்கா ஒரு நாள் இந்த அணு ஆயுதங்கள் உங்களுக்கு எதிராகவும் உங்களோட ஒரு தீவிரவாத அமைப்போட கையில போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ பாகிஸ்தானை வீழ்த்துறதுக்கான ஒரே நாடு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்தியா தான். ஸோ இந்தியா இந்த போரை நிறுத்தக்கூடாது. நீங்க அங்க போரை கண்டினியூ பண்ணுங்க, நம்ம ஜாயிண்டா ஆப்ரேட் பண்ணுவோம். எங்களுடைய கடைசி வீரனுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த பக்கம், அதாவது வெஸ்டர்ன் ஃப்ரண்ட் பாகிஸ்தானுடைய மேற்கு பக்கத்துல நாங்க பாகிஸ்தானை தாக்குறோம். நீங்க போற ஆரம்பிக்கும் போது இந்த இடத்துல வெஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல நாங்களும் போற ஆரம்பிக்கிறதுக்கு தயார். பாகிஸ்தானோட எல்லா ராணுவ மையத்தையும் நாங்க உடைக்கிறோம். உங்களுக்கு தேவைப்பட்ட இன்டெலிஜென்ஸ் எல்லாமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளியர் கட்டான ஒரு மெசேஜை கொடுக்குறாங்க. We are ready to go for war with Pakistan. நாங்க இனிமே ஒரு புது ஆர்டர் வந்துருச்சு, ஒரு புது நாடு உருவாயிருச்சு அப்படின்றது. ஸோ பலுச்சிஸ்தானுடைய கவர்மெண்ட் இன் எக்ஸைல் இவங்க மீர் பலூச் போன்றவர்கள், பலுச்சிஸ்தான்ல பூர்வீகமாக கொண்ட இந்திய மக்கள். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பலுச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஃபிகர் மாரங் பலூச், BALOCHISTAN இன்சூரன்சி மிலிட்டரி விங்கோட தலைவர்கள் அந்த அமைப்பான BLA, எல்லாருமே இப்ப இந்தியாவை நோக்கி அந்த கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஸோ இந்த ஃபால்ட் லைனை போட்டு அதை ஒரு நாட்டை உடைக்கிறது நமக்கு ரொம்ப நேரம் ஆகாது. 71ல அவங்க சரியா ஒரு இந்த டூ நேஷன் தெரிய இல்லாம பண்ணி இந்தியா ஒரு புது தேசத்தை உருவாக்கி கொடுத்துச்சு. இப்போ மீண்டும் அதே வரலாற்று நிகழ்வு நோக்கி இப்ப பாகிஸ்தான் போயிட்டு இருக்கு. இந்த ஃபால்ட் லைனை இந்தியா மிஸ்ஸே பண்ணக்கூடாது. டிப்ளமேட்டிக்கலா இன்னும் சில நாடுகள், இஸ்ரேல் போன்ற நாடுகள், நேபாள், பூட்டான் போன்ற நம்மளுடைய நட்பு நாடுகள், இலங்கை எல்லாரையும் திரட்டி இந்த புது பலுச்சிஸ்தானுக்கு, புது நாட்டுக்கு அங்கீகாரத்தை கொடுத்து கவர்மெண்ட் இன் எக்ஸைல் இந்தியாவிலே அவங்களுக்கு தேவையான பாராளுமன்றத்தையும் கொடுத்து அவங்களுக்கு தேவையான ஒரு எம்பாசியும் கொடுக்கணும். ஏன்னா இந்த அக்ரஸிவ் ஸ்டெப்பை எடுத்தாதான் இந்த பாகிஸ்தான் அப்படின்றது ரியாலிட்டிக்கு வருவாங்க. ஏன்னா சைனாவோட கோடிக்கணக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு, அமெரிக்காவும் அதுக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. ராஜாங்க ரீதியா இந்தியா ஒரு கேம் இப்போ பக்காவா ஓபன் பண்ணியிருக்காங்க. எழுதி வச்சுக்க, இந்த காலனியை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. BALOCHISTAN தனி நாடாவரத்துக்கான சீரியஸான ஒரு மிஷனுக்கு பிள்ளையார் சொல்லி இப்ப போடப்பட்டிருக்கு. BALOCHISTAN நாட்டை அங்கீகரிக்கணுமா வேணாமா இந்த சமயத்துல அப்படின்றத உங்க கருத்து என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.